ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பையனை பாருங்கள், சப்பாத்தியில் நெய் போட்டு சுட்டோம். பட் அவன் என்ன நினச்சிட்டான்னா தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சப்பாத்தியில் உள்ளது துடைக்கிறான். அப்புறம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனிங் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்து அதுக்கப்புறம் ஒரு கவரில் போட்டு எல்லாத்தையும் அப்படியே கட்டி அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா இது வந்து நாங்கள் ரெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு வா இப்போ வந்து ஒரு நாள் வாங்குகிறோம்னா காய்கறி, அந்த காய்கறி வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு வந்துடும். இந்த காய்கறி வந்து நாங்கள் இங்கே நாங்கள் எங்கே வாங்குகிறோம்னா இங்கே வண்டியில் போட்டு விற்பாங்க கொஞ்சம் தூரத்தில். அங்கே போய் காலையிலே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அதை போய் வாங்கிட்டு வருவாங்க. அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் எங்கள் கடையில் போய் கேட்டோம்னா இவ்வளோ காய்கறிலாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுவும் வாங்குறதா இருந்தால் நம்மளுக்கு எப்படியும் ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலேயே நம்ம வந்து காசு வச்சுக்கிறணும். அந்த அளவுக்கு வந்து இங்கே ரொம்ப ரேட் வந்து ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. அதனால் மார்னிங்கே எந்திரிச்சு போய் அங்கே கடையிலே வாங்கிட்டு வந்துடுவோம்.